அந்த பண வரவை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ப மாட்டீங்க, மூணே மாதத்தில் நீங்கள் கார் வாங்கிடலாம். சீக்ரெட்டில் எக்ஸிக்யூஷனுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலு விதமான அஃபர்மேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச உங்களுக்கு பிடிச்ச காரை சூப்பராக நீங்கள் வாங்கலாம். இந்த அஃபர்மேஷன் என்ன சார் ஹெல்ப் பண்ணுன்னா, இந்த அஃபர்மேஷன் ஒன்ஸ் பண்ண பண்ண உங்கள் மனசுக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன நினைக்கும்னா, ஓ இவன் கார் வாங்குறான், பிளான் பண்ணிட்டான், என்ன கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான், என்ன கலர்னு டிசைட் பண்ணிட்டான், என்ன பிராண்டுன்னு டிசைட் பண்ணிட்டான், பாசிட்டிவிட்டியை மைண்டில் நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதற்குண்டான சூழ்நிலை உங்களை நோக்கி வரும், பண வரவு உங்களை நோக்கி வருங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. ஒரு உண்மையை நடந்த சம்பவம். என்னுடைய நண்பர் அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் சீக்ரெட் புக்கை கரைச்சி குடித்தவர். அவர் சொன்னார், இல்லைப்பா சீக்ரெட் புக்கெல்லாம் வந்து பொய்ன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணார். என்னப்பா நடந்தது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை அதில் வந்து visualization, இமேஜினேஷன், நான் வந்து ஒரு கார் வாங்கினேன், அந்த என்ன கார் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோஸ்லாம் என்னோடய பெட்ரூமில் வச்சுருந்தேன், இமேஜினேஷன் பண்ணேன், கார் ஓட்டுற மாதிரி நான் எல்லாம் பார்த்தேன், ஸ்கிரிப்டிங் எழுதினேன், எல்லாமே எழுதி பார்த்து தான் நான் அந்த காரை வாங்கினேன். ஆனால் ஆறு மாதம் கூட அந்த கார் என் கூட இல்லை. ஆறு மாதத்துக்கு அப்புறம் லோன் கட்டலைன்னு சொல்லி பேங்க்காரன் சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போது இந்த சீக்ரெட்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட பேசினார். ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இந்த கார் வாங்குகிற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், visualization பண்ணுறதோ இமேஜினேஷன் பண்ணுறதோ இல்லை அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம ஒட்டி வச்சுருக்கிறதுனால அந்த காரை நம்ம வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் அதை நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிங்க. சீக்ரெட்டில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, எக்ஸிக்யூஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த மூணு பாயிண்ட்டை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த எக்ஸிக்யூஷனோட அந்த மூணு எக்ஸிக்யூஷனை செஞ்சு உங்கள் visualization பண்ணுங்கள், இமேஜினேஷன் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த காரை நீங்கள் வாங்கலாம், அந்த காரை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூஷன், ஃபஸ்ட்டு ஒரு ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. என்ன கார் வாங்கலாம், பெட்ரோல் கார் வாங்கலாமா, டீசல் கார் வாங்கலாமா, சிஎன்ஜி கார் வாங்கலாமா, எலக்ட்ரிக் கார் வாங்கலாமா, பார்க்கிங்க்கு நம்மக்கிட்ட இடம் இருக்கா, என்ன சிசி கார் வாங்கலாம், நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணுவோம், என்ன type என்ன brand கார் வாங்கலாம், மாருதி இருக்குது, ஹுண்டாய் இருக்குது, டொயோட்டா இருக்குது, கியா இருக்குது, டாட்டா இருக்குது, பிஎம்டபிள்யூ இருக்குது, லேண்ட் ரோவர் இருக்குது, வோல்க்ஸ்வாகன் இருக்குது, அந்த மாதிரி எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குது, நம்ம என்ன கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுங்கள். டிஸ்கஸ் பண்ணிவிட்டு போய் ஷோரூம் போய் பாருங்கள். ஷோரூம் போய் பார்த்துட்டு எந்த கார் வாங்கலாம், இதில் என்ன ப்ளஸ்ஸு, இதில் என்ன மைனஸ்ஸு, இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, எவ்வளோ மைலேஜ் வருது அப்படின்னு சொல்லி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதுக்கு பேர் தான் எக்ஸிக்யூஷன்.
ஓகேங்களா? மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எவ்வளோ வருது, சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ வருது, இன்சூரன்ஸ் எவ்வளோ வருது, என்ன பட்ஜெட் வருது, என்ன வேரியண்ட் வாங்கலாம், என்ன கலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணுங்கள். அந்த பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கார் பத்து லட்ச ரூபா, இந்த கார் பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு இருபது லட்ச ரூபா, என்ன பட்ஜெட்டோ உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் தகுந்த மாதிரி ஒரு காரை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் எக்ஸிக்யூஷன். ரெண்டாவது ஸ்டெப் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபைனான்ஸ். அதாவது அந்த காருக்கு என்னுடைய மூலதனம் என்ன பண்ணலாம். அந்த ஷோரூம்லேயே ஒரு பேங்க் இருக்கும், பேங்க் பீப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், எவ்வளோ பேங்க் லோன் வரும், எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்கன்னா சொல்லுவாங்க. அதில் ஒரு கால்குலேஷன் போட்டு வாங்கிக்கிங்க. நீங்கள் வந்து ஒரு இருபது பர்சன்ட் பே பண்ணுறதா இருந்தால் மிச்சம் எவ்வளோ EMI வரும், ஓகேங்களா? அதே ஒரு முப்பது பர்சன்ட் பே பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ EMI வரும், நாற்பது பர்சன்ட் பே பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ EMI வரும், ஐம்பது பர்சன்ட் நீங்கள் பே பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ EMI வரும். எதுக்காக நான் இந்த கால்குலேஷன் கேட்குறேன்னா, உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கெல்லாம் பணம் தேவையில்லை. காரை போய் பார்க்குறதுக்கோ, பிராண்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கோ, இந்த EMI கால்குலேஷன் கேட்குறதுக்கோ கார் நம்மக்கிட்ட பணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும். இதுக்கு பேர் தான் எக்ஸிக்யூஷன். எதனால் நான் சொல்கிறேன்னாங்க, காருங்கிறது ஒரு டிப்ரிஷியேட்டட் அசட். ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு கார் வாங்குறீங்க, பூஜையெல்லாம் போகிறீங்க, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து மறுபடியும் ஷோரூமில் போய் அந்த காரை கேட்டாலே முப்பது பர்சன்ட் வேல்யூ இல்லை. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? அதனால் இந்த டிப்ரிஷியேட்டட் வேல்யூ கார் வாங்குறதுனால நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நம்மளோட இனிஷியல் அமௌண்ட் அதிகமாக பண்ணிங்கன்னா அந்த EMI கம்மியாகும். அதுக்காக தான் என்னென்ன ஸ்லாபுங்கிறத அந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டீட்டெயிலாக கேட்டுக்குங்க. ஸோ இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் அஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா என்ன brand காருன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, என்ன காஸ்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, எவ்வளோ இஎம்ஐங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, நான் முப்பது பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ EMI, நாற்பது பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ இஎம்ஐன்னு சொல்லிட்டீங்க, என்ன கலர்னு சூஸ் பண்ணிட்டீங்க, என்ன வேரியண்ட்டுன்னு சூஸ் பண்ணிட்டீங்க, பெட்ரோல் வெர்ஷனா டீசல் வெர்ஷனா எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் நாலு விதமான அஃபர்மேஷன். இந்த நாலு விதமான அஃபர்மேஷனை செயல்படுத்தினா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த காரை வாங்கி என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேர் வந்து இந்த visualization பண்ணேன் சார், ஸ்கிரிப்டிங் பேட் பண்ணேன் சார், அந்த கார்லாம் ஃபோட்டோலாம் நான் ஒட்டிக்கிட்டேன் சார், நான் கார் வாங்கிட்டேன் சார், என்னால் லோன் கட்ட முடியல, ஆறு டியூ கட்டினேன், ஏழு டியூ கட்டினேன், லோனே கட்ட முடியல, கார் வந்து பேங்க்காரன் என்னை த்ரெட்டனிங் பண்ணுறான் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, காரணம் என்ன? எப்பாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஒரு வெப்சைட் இருக்குது, பேங்க்கில் சீஸ் பண்ண காருக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, போய் பாருங்கள். நிறைய புது வண்டியே அதில் நிறையா இருக்குங்க. நாலு மாதம் டியூ கட்டினது, ஆறு மாதம் டியூ கட்டினது, எட்டு மாதம் டியூ கட்டினது, புதுசு புது காரே இருக்குது. எல்லாருமே கார் வாங்குறது ஒரு தேவைக்காக வாங்குறாங்க, ஒரு ஆசைக்காக வாங்குறாங்க. ஏன் அவங்களால டியூ கட்ட முடியல? எக்ஸிக்யூஷன் அவங்கக்கிட்ட இல்லை, ஒரு பிளானிங் அவங்கக்கிட்ட இல்லை. புரியுதுங்களா? அப்படியே visualization மட்டும் பண்ணிட்டா கார் வாங்கிடலாம், ஆனால் அதை என்ஜாய் பண்ண முடியாதுங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இதுதான் என்னோடய ஃப்ரெண்ட் லைஃப்பில் நடந்தது, அதனால தான் இந்த வீடியோ.
என்ன மாதிரி அஃபர்மேஷன் போடலாம்? இந்த அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காரை நீங்கள் நீங்கள் நினச்ச காரை நினச்ச கலர் காரை சூப்பராக வாங்கலாம். இந்த அஃபர்மேஷன் என்ன சார் ஹெல்ப் பண்ணுன்னா, இந்த அஃபர்மேஷன் ஒன்ஸ் பண்ண பண்ண உங்கள் மனசுக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன நினைக்கும்னா, ஓ இவன் கார் வாங்குறான், பிளான் பண்ணிட்டான், என்ன கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான், என்ன கலர்னு டிசைட் பண்ணிட்டான், என்ன பிராண்டுன்னு டிசைட் பண்ணிட்டான். பாசிட்டிவிட்டியை மைண்டில் நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதற்குண்டான சூழ்நிலை உங்களை நோக்கி வரும். பண வரவு உங்களை நோக்கி வருங்க. நான் சொல்கிறது காமெடியாக கூட இருக்கலாம், நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். அதற்குண்டான பணம், ஏன்னா மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இருபது பர்சன்ட் இனிஷியல் பேமெண்ட் பண்ணால் எவ்வளோ EMI கட்டணும், முப்பது பர்சன்ட் இனிஷியல் பேமெண்ட் பண்ணால் என்ன EMI கட்டணும்னு சொல்லி நீங்கள் எப்போ மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களோ அதற்குண்டான பணம் உங்களை நோக்கி வந்துடும். டக்குன்னு வர ஒரு பணம் ஃப்ரெண்டு கொடுத்துருப்பீங்க, அவன் கொடுக்க மாட்டான்னு நினச்சிருப்பீங்க, டக்குன்னு அந்த பணத்தை அவன் கொடுத்துருவான். ஓகேங்களா? எப்போது ஒரு செட்டில்மெண்ட் ஆக வேண்டிய பணம் அரியர்ஸ் நிறையா ஆஃபீஸில் இருந்திருக்கும், டக்குன்னு பணம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பணம் வரும்பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் பண்ணி அந்த இஎம்ஐயை கம்மியாக எடுக்கிறீங்களோ அப்போது நமக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டர் இருக்காது, பேர்டன் இருக்காது. ஓகேங்களா? அஃபர்மேஷன் பார்க்கலாங்க. நாலு விதமான அஃபர்மேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச உங்களுக்கு பிடிச்ச காரை சூப்பராக நீங்கள் வாங்கலாம். ஃபஸ்ட் அஃபர்மேஷன், இந்த கார் வாங்கக்கூடிய பணம் எனக்கு சரியான நேரத்தில் இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இதுதான் ஃபஸ்ட் அஃபர்மேஷன். ரெண்டாவது அஃபர்மேஷன், என் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு புதிய காரை வாங்கக்கூடிய சூழ்நிலையை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. இது ரெண்டாவது அஃபர்மேஷன். மூணாவது அஃபர்மேஷன், நான் ஒரு புதுசாக கார் வாங்குகிறேன், அந்த கார் வாங்குகிற வழிமுறைகள் அது ஒரு சந்தோஷமான சூழ்நிலை எனக்கு உருவாக்கிட்டு இருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. நாலாவது அஃபர்மேஷன் ரொம்ப முக்கியமானது. என்னோடய குடும்ப உறுப்பினர்கள், என்னோடய உறவினர்கள், என்னோடய நண்பர்கள் மற்றும் நான் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான காரை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுத்துட்ருக்காரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி இந்த நாலு அஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த நாலு அஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண ஏன்னா ஆல்ரெடி brand ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, காஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, EMI ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, எவ்வளோ பர்சன்ட் நம்ம பண்ணலாங்கிறத மைண்டுக்குள்ளே இன்புட் பண்ணிட்டீங்க, கலரையும் ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்க. இந்த அஃபர்மேஷன் என்ன ஆகும்னாங்க, ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண அதற்குண்டான சோர்ஸை உள்ளே கொண்டு வந்துகிட்டே இருக்கும். அந்த பண வரவை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ப மாட்டீங்க, மூணே மாதத்தில் நீங்கள் கார் வாங்கிடலாம். இப்போ நம்ம நண்பர் விஷயத்துக்கு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நண்பர் என்ன பண்ணார், இந்த மூணு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாமல் visualization பண்ணியிருக்கிறாரு, ஸ்கிரிப்டிங் எழுதியிருக்கிறாரு, கார் ஓட்டுற மாதிரிலாம் கனவு கண்டிருக்காரு, பைக் ஓட்டும் பொழுதே நான் கார் ஓட்டினேன் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் நடக்கலை. ஏன் நடக்கலை?
எக்ஸிக்யூஷன் அங்கே வீக்காக இருக்குது. சீக்ரெட்டில் எக்ஸிக்யூஷனுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு கார் வாங்குகிறோம், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா ஒரு கார் வாங்கணுன்னா என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற தொகையை நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணால் தான் அதற்குண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நான் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணாமல் அப்படியே visualization மட்டும் பண்ணிகிட்ருக்கேன், நான் காரை ஓட்டுறேன், என்கிட்ட இந்த கலர் கார் வந்துருச்சு, நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு பிளானிங் அந்த இடத்துல இல்லை. ஓகேங்களா? நீங்கள் குடும்பத்தோடு போங்க, அந்த ஷோரூம் போங்க, என்னென்ன கார் இருக்குது ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், என்ன காரு, இன்டீரியர் பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்கள், என்ன காஸ்ட்டு, இது நம்ம ஃபேமிலிக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிற எக்ஸிக்யூஷனை ஃபஸ்ட்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு ஃபினான்ஸ். ஃபினான்ஸ்க்கு நான் என்ன செய்யணும், நான் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எவ்வளோ E M I கட்டணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த நான் சொல்கிற இந்த நாலு அஃபர்மேஷனை நீங்கள் இன்புட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் visualization பண்ணுங்கள். இந்த மூணையும் செய்யாமல் visualization பண்ணிங்கன்னா நம்ம நினச்ச காரை வாங்கலாம், ஆனால் அதை நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் நினச்ச காரை வாங்குறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். இது செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு தாராளமாக அனுப்புங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் காருங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை. ஒரு நாலு பேர் ஒரு ஃபேமிலியில் இருக்காங்கன்னு வச்சிங்களேன், அவசியம் கார் தேவை. தேவையின் அடிப்படையிலேயே இன்றைய காலகட்டத்தில் அவசியம் கார் தேவை. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கார் வந்து ஒரு சில காலகட்டத்தில் அது ஒரு அம்யூனிட்டிஸ், அது ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் காருங்கிறது அவசியம் தேவை. அதை உங்கள் மனசில் பாசிட்டிவாக நீங்கள் செட் பண்ணி இந்த நாலு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கார் வாங்கலாம். அந்த காரை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அற்புதமாக அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நலமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.